திருச்சிற்றம்பலம். இடறினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உன் கழல் தொழுதெழுவேன். இடறினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உன் கழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே. கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரனே. அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரனே. திருச்சிற்றம்பலம். பகவத்கீதை. உடலாலே செயல்படுதல் கர்ம யோகம், உள்ளத்தால் செயல்படுதல் துறவு யோகம். திடமான ஆன்மாக்கள் துறவு காணும், திடமில்லார் எப்போதும் செய்கை காண்பர். இடமென்றும் வலமென்றும் இரண்டு பக்கம் இருப்பதுவோ செயல் ஒன்று துறவு ஒன்று. கடமையென எதை செய்த போதும் வாழ்வில் கடவுள் நிலை கிட்டுமெனக் கண்ணன் சொன்னான்.